Assalamu alaikum warahmathullahi wabarakathuhu. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லா. இந்த ஒரு காணொலியை பார்த்தா ஹமாஸ் தரப்பினர் செய்த தரமான தாக்குதல்களை பற்றி பார்க்கலாம். அல் ஜசீராலேயே பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான அந்த தாக்குதல் வீடியோக்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹமாஸ் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, ஹமாஸ் தொடர்ந்து வந்து மெர்கவா டேங்கை வந்து போட்டு தள்ளிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வெளியான காணொலியில பார்க்கும்போது ஒரு கொத்தாக வந்து இஸ்ரேலிய படை வந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு பதினஞ்சு பேராவது இருப்பாங்க. எல்லாருமே கூடி நின்று பேசிட்டு இருக்காங்க. அவங்கள அப்படியே குறி வச்சு ஒரே ஷாட்டு, அந்த ஷாட்டில் வந்து பார்த்தா அது ஏசின் ஏவுகணையாக தான் இருந்திருக்கணும். அதை வீசுறாங்க. அதோட அத்தனை பேரும் ஒரே இடத்துலயே வந்து மரணிக்கிறாங்க. அப்படி வந்து அவங்க கொத்தாக மாட்டின காட்சியும் வெளியாக இருக்குது. அது இல்லாமல் வந்து இவர்கள் வந்து இடிந்த கட்டடத்துக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கிறாங்க ஹமாஸ் படையினர். அவங்க வந்து அந்த ஓட்டையில எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக வந்து என்ன பண்ணுதுன்னா மெர்கவா வந்து கிராஸ் ஆகி போகுது. கிராஸ் ஆகும்போது அந்த மெர்காவா வந்து பாயிண்ட் பண்ணி அதை வந்து ஷூட் பண்ணுற மாதிரியான காணொலிகள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து மெர்கவாங்களையும் ட்ரூப்ஸ் வாகனங்களையும் வந்து தாக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் இன்னைக்கு சிறப்பாக முஜாஹிதீன் படை வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலுடைய ஒன்பது விமானங்களை வந்து அவர்கள் தகர்த்திருக்காங்க. ஒன்பது விமானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுல வந்து ஆறு வந்து ஹெலிகாப்டரும் மூன்று வந்து பார்த்தா ட்ரோனுமாக இருக்குது. இதுவரையும் ஒன்று ரெண்டு தாக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ வந்து ஒன்பது தாக்கியிருக்காங்க. அத்தனையுமே வந்து ரஷ்யாவுடைய ஏவுகணைகள் வச்சுதான் அவங்க தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க தான் வந்து விமானத்தை தாக்கக்கூடிய அளவுக்கான ஏவுகணைகளை இவர்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. இதுல இந்த ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது பார்த்தா இஸ்ரேலிய படைக்கு தேவையான பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. இன்னும் இஸ்ரேலிய படைகள் அடிபட்டா அவங்கள தூக்கிட்டு போறது எல்லாமே அந்த ஹெலிகாப்டர் வச்சு தான் செய்வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பல லட்ச டாலர் மதிப்புள்ளதாக இருக்கும். இரண்டாவது வந்து அந்த ஸ்கைலாக் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவு விமானம், அதுதான் வந்து ட்ரோனு. அதுவும் பார்த்தீங்கன்னா பல லட்ச டாலர் மதிப்புள்ளதாக இருக்குது. அது வந்து இந்த இஸ்ரேலிய படைகளுக்கு வந்து மிகவுமே வந்து உபயோகமாக இருக்கக்கூடியது. எங்கே வந்து கண்ணி வெடி இருக்குது, எங்கே வந்து ஹமாஸ் ஒளிஞ்சிருக்காங்க, எங்கே சுரங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அது முன்னாடி போய் அப்படியே காமிச்சுக்கிட்டே இருக்கும். ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி காமிச்சிட்டே இருக்கும். அதை வச்சு இஸ்ரேலிய படை வந்து கண்டுபிடிச்சி தாக்குதல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி செஞ்சுட்டு இருந்த ஸ்கைலாக்கை தான் இன்னைக்கு மூணை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்கைலாக்கை வந்து அவங்க தாக்குன வீடியோ நம்ம பார்த்தோம். அதுலேயும் ஒரு தடவை ஸ்கைலாக்கை அப்படியே வந்து அலேக்கா அடிச்சு ஒரு சேதம் கூட இல்லாமல் அந்த ஸ்கைலாக்கை அப்படியே தரையிறக்கி வச்சிருப்பாங்க. அதில் அவங்க காட்டுவாங்க, அந்த லேபிள் போட்டிருக்கிறது கூட வந்து கிழிக்காம வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக இவர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆயுதத்தெல்லாம் வந்து ஹமாஸ் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒன்று செஞ்சு கூட அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் செஞ்சு அவங்களும் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. இன்னைக்கு பார்த்தா ஒன்பது விமானங்கள் வந்து பறக்கும் போதே வச்சு சம்பவம் செஞ்சு விட்டுருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தி வந்து ரொம்பவே சிறப்பான செய்திகளாக இருக்குது. இதெல்லாம் தான் இஸ்ரேலுக்கு இப்போது ஏற்பட்டு இருக்கக்கூடிய சேதமாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.